வாழ்வில் இனிமை சேர்ப்பது எது? அதுதான் எப்படி வேண்டுமானாலும் வாழ்கின்ற வாழ்க்கை. இப்படித்தான் வாழணும்னு பேசுறாங்களே, எந்த மண்ணில் நீங்க பேசிட்டு இருக்கீங்க தெரியுதா? இப்படித்தான் இருக்கணும், இந்த சட்டை தான் போடணும், இது வரைக்கும் தான் வரணும், இதுக்கு மேல படிக்க கூடாதுன்னு சொன்ன முறைகளை எல்லாம் மாற்றி இது சுதந்திர நாடு, எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம்னு எங்க உணர்ச்சிகளுடைய பங்காளி தந்தை பெரியார் வாழ்ந்த மண்ணு இந்த மண்ணுன்னு சொன்னா நாங்க எப்படி வேணாலும் இருப்போம்யா. எதனால எப்படி வேணா வாழணும்னு சொல்றோம் தெரியுமா? இப்படித்தான் வாழணும்னு கட்டம் போட்டு வாழ்றதுக்கு நாங்க என்ன சாமியாரா? சாமியார்லே கூட பாருங்க, இப்படித்தான் வாழணும்னு ஒரு கோஷ்டி இருக்கு, எப்படி வேணா வாழ்னாலும் ஒரு கோஷ்டி இருக்கு. இப்படித்தான் வாழலாம் அப்படின்றவங்க கஞ்சிதா கஞ்சிதான்னு திருவோடு ஏங்கி தெருவோடு போவாங்க. எப்படி வேணாலும் வாழலாம்னு சொல்ற நாங்க தான் ரஞ்சிதா ரஞ்சிதான்னு தனி நாடு வச்சு ஒரு அதிபராகவே ஆகும். அதுலயும் பாருங்க ஒரு தத்துவம் என்ன, மிஞ்சி மீறி போனா என்ன பண்ண முடியும் உங்களால, திட்டுவீங்க. அதுக்கும் எங்களுடைய தலைவர் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, நோ சூடு நோ சொரணை, திட்டிங் திட்டிங் உங்க மவுத்துல பிளட் கம்மிங், கேட்டிங் கேட்டிங் எங்க இயர்ஸ்ல நோ பிளட் கம்மிங்னு சொன்னா எப்படி வேண்டுமானாலும் வாழலாம்னு சொல்லக்கூடிய எங்களுக்கு எப்பொழுதும் துன்பம் என்பதே கிடையாது. சார் ஒரே ஒரு விஷயம், இப்படிலாம் இருந்தா எங்கடா முன்னேற போவேன்னு நீங்க கேட்பீங்க. நான் உங்களுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில சொல்ல விரும்புறேன். உரிக்க உரிக்க ஒண்ணுமே இல்லாததா சார் வெங்காயம். ஒன்றரை மாசம் இந்தியாவே அலற விடலையா? உரிக்க உரிக்க ஒண்ணுமே இல்லாத வெங்காயத்துக்கே காலம் வரும்போது தக்காளி எங்களுக்கு வராதுன்னு என்ன சார்? நிச்சயமா காலம் வரும். நீங்க பாருங்க, காதல்ல கூட எப்படி வேணுமானாலும் வாழ்ற காதல் இருக்கு, இப்படித்தான் வாழணுன்ற காதல் இருக்கு. எந்த காதல் ஜெயிக்கும் தெரியுங்களா? அதுல கவிதையிலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்படித்தான் இருக்கணும்ன்றவன் வந்து தலையெழுத்தை நம்பி தான் கவிதை எழுதுவான். எப்படி தெரியுங்களா? காதல் என்பது மூன்று எழுத்து, நான் என்பது இரண்டு எழுத்து, நீ என்பது ஒரு எழுத்து, உன் பின்னால் சுத்துவதுதான் என் தலையெழுத்துன்னு எழுதுவான். அந்த பிள்ளை இதை கேட்கணும்னு ஏன் தலையெழுத்துறான்னு போயிடும். எங்கால் எப்படி தெரியுமா கவிதை எழுதுவான்? அழகா எழுதுவான் பாருங்க. அன்பே, நான் I love you என்று சொன்னேன், நீ செருப்பு பிஞ்சிரும்னு சொன்னேன். உடனே நான் திரும்பி போய்விட்டேன். ஏன் தெரியுமா? நீ செருப்பால் அடித்தால் எனக்கு வலிக்கும் என்றல்ல, செருப்பு பீந்து நடந்தால் உன் கால்கள் வலிக்கும்னு சொன்னா விதியை கூட மதியால் வெல்லக்கூடிய நண்பர்கள் எப்படி வேண்டுமானாலும் வாழலாம்னு சொல்ற எங்க நண்பர்கள் சார். கல்யாணத்தை ஒரு கிணறுன்னு நீங்க வந்து நினைச்சுக்கிட்டீங்கன்னு வைங்களேன், அதுல வந்து பத்து பேர் சேர்ந்து தள்ளி விடுறது எயிட்டிஸ் கிட்ஸா இருப்பான். தானா போய் விழுறவன் டூ கே கிட்ஸா இருப்பான். ஐயா என் கிணத்தையே காணும்னு கம்ப்ளைண்ட் பண்ணா அவன் தான் நைன்டிஸ் கிட்ஸா இருப்பான். எப்படி செட் ஆகும் சார்? நீங்க பாருங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய கண்டிஷன்லாம் ரொம்ப ஓவர். அதுலயும் தினுசு தினுசா கண்டிஷன் போடுறாங்க, இப்படித்தான் இருக்கணும்னு. எந்த பொண்ணுகிட்ட வேணாலும் பேசலாமா, ஆனா அக்கா தங்கச்சின்னு பேசணுமா? நைட்டு பூரா போன் பேசலாமா, ஆனா அவங்கள்ட்ட மட்டுமே பேசணுமா? என்ன சட்டை வேணா வாங்கலாமா, ஆனா அவங்க சொல்ற கலர்ல தான் எடுக்கணுமா? இப்படியெல்லாம் கண்டிஷன் போட்டா இருக்கிற காதல் ஜெயிக்குமா? இல்ல நீ எப்படி வேண்டுமானாலும் இருந்து கொள், கடைசி வரை என் காதலுக்கு துரோகம் செய்யாதவனாக இருந்து கொள்னு சொல்ற காதல் ஜெயிக்குமா?
அதனாலதான் எப்படி வேண்டுமானாலும் மகிழ்ச்சியா இருக்கக்கூடிய ஆளா இருக்கலாம் நான் பேசுறேன் சார். இதை விடுங்க, எல்லா விஷயத்திலையுமே வந்து எப்படி வேண்டுமானாலும் இருக்கிற சுதந்திரம் இருக்கு பாத்தீங்களா, அது எங்கேயுமே கிடைக்காது. நீங்க பிரச்சனையை நினைச்சு ஃபீல் பண்றவங்க, எப்படி வேண்டுமானாலும் இருக்கிற நாங்க அதை டீல் பண்றவங்க. நீங்க பிரச்சனையை நினைச்சு பிபி ஏறுறவங்க, எங்களுக்கு பிரச்சனையை நினைச்சா நாங்க டிபியை மாத்திட்டு போறவங்க. சார், நீங்க பஸ்ல ஏறின உடனே சிட்டிங்க்கு சீட் இருக்கான்னு பாப்பீங்க, நாங்க பஸ்ல ஏறின உடனே சைட்டிங்க்கு பொண்ணு இருக்கான்னு பார்ப்போம். நல்ல பைக்கா ட்ரீம் பைக் வாங்கணும்னு நீங்க ஆசைப்படுவீங்க, பைக் வாங்குறதே ட்ரீமா எடுத்து நாங்க செயல்படுவோம். இறுதியா ஒரே ஒரு விஷயம் என்ன சொன்னா, நம்முடைய இந்திய நாட்டில் இன்னைக்கு பல போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு, எத்தனையோ போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. இப்ப மாணவர்கள்லாம் போராட்டத்தை தூக்கியிருக்காங்க. ஏன் தெரியுங்களா? எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்ற இந்த சுதந்திர தேசத்தில் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு சட்டத்தை கூட்டுனாங்க. அதனாலதான் அதை எதிர்த்து இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. அழகா ஒரு கவிஞன் சொன்னான் சார், இஸ்லாமியர்கள் பாபர் மசூதியின் தீர்ப்பு வந்தபோது போராடியதை விட குடியுரிமை சட்டத்திற்காக போராடுகிறவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். ஏன் தெரியுமா? இந்த மண்ணில் மசூதியை நேசிக்கிறதை விட மண்ணை அதிகமாக நேசிக்கிறார்கள் என்று சொன்னால் எப்படி வேண்டுமானாலும் வாழலாங்கிற சுதந்திரம் எங்களுக்கு அந்த உணர்வை கொடுத்திருக்கு சார். வாழ்வினுடைய மேன்மையை கொடுக்கக்கூடியது எப்படி வேண்டுமானாலும் வாழக்கூடிய இன்பம் எங்களுடைய எண்ணம் என்று சொல்லி, திரையை எரி வர்ம செய்திகள் தெரியட்டும், கரையை உடை தேக்க கனவுகள் ஓடட்டும், தரையை விடு வானம் தத்துவம் பேசட்டும்.